ஆயுதம் ஏந்த தயாராகும் முன்னாள் கிளர்ச்சி குழு அர்ஜுனா எம்பி பகிரங்கம். நான் அகந்தையானவன், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய வேலை திட்டம் வெளியாகியுள்ள அறிவிப்பு. எதிர்காலத்தில் பாரிய நெருக்கடி எமக்குள்ளது, அமைச்சர் லால்கான் பகிரங்கம். அதிகளவில் மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ள சிறுவர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். திரிபோசா சத்துமாவை வழங்குவதில் ஏற்பட்ட சிக்கல் கவலை வெளியிட்டுள்ள அதிகாரிகள். பிரஜாசக்தி தேசிய வேலை திட்டத்தில் ஆட்களை சேர்த்து அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை ஆரம்பித்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க அரசாங்கத்தில் இருக்கும் கட்சியொன்று திட்டமிட்டுள்ளதாக அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இந்த செயற்பாடுகள் 2028 தொடக்கம் 2029 ஆண்டுகளில் மக்களுக்கு தெரிய வரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கொழும்பில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எமக்கு தெரியாது இவர்களின் திட்டம் என்னவென்று, ஆனால் மக்கள் இவர்களை வெறுக்கும் போது 88 தொடக்கம் 89 ஆண்டுகள் போல ஆயுதம் தூக்குவார்கள். நான் சொல்வதை நீங்கள் நம்பவில்லை என்றால் 2027 தொடக்கம் 2028 இதை நாம் பார்ப்போம். நாடாளுமன்றத்தில் 159 உறுப்பினர்களில் 2029 JVPயில் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இருக்க மாட்டார்கள். இவர்களின் இந்த செயற்திட்டங்களால் இது கட்டாயம் நடக்கும். மக்கள் அரசாங்கத்தை வெளியேற்றும் போது இவர்கள் மக்களுக்கு எதிராக கட்டாயம் ஆயுத போராட்டத்தில் ஈடுபடுவது நிச்சயம். அவையின் உள்ளும் வெளியிலும் இவர்களின் நடத்தைகளிலும் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் துரோகிகளுக்கு நாம் அகந்தையான ஒரு நபர் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்திக்க வந்த நபர் ஒருவருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த நபர் அமைச்சர் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவரை வழிமறைத்து பேசுவதற்கு முயற்சித்தார். இதன்போது அமைச்சரின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்கவில்லை. இதைத் தொடர்ந்து குறித்த நபர், எங்களால் தான் நீங்கள் ஆட்சி பீடமேறினீர்கள், பழையவற்றை மறந்து விடாதீர்கள், அகந்தையாக செயல்பட வேண்டாம் எனவும் பேராதனை பகுதியில் தாம் யார் என்பதை கேட்டு பாருங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது தாம் மக்கள் துரோகிகளுக்கு அகந்தையானவர் எனவும் மக்களுக்கு மிக பணிவான ஒரு நபர் எனவும் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு விடயம் என்றாலும் அதை கேட்பதற்கு ஒரு பொருத்தமான இடம் இருக்கின்றது எனவும் கண்ட இடத்தில் எல்லா விடயங்களையும் பேச முடியாது எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நல்ல விடயங்களை செய்ய முற்படும் போது அதற்கு ஏன் இவ்வளவு இடையூறு ஏற்படுகின்றது என அமைச்சர் மேலும் கேள்வி எழுப்பினார். இந்த சம்பவம் குறித்த காணொலி தற்போது தீவிரமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முச்சக்கர வண்டி மற்றும் கனரக வாகனங்களை போதைப் பொருள் பாவித்த நிலையில் செலுத்தும் சாரதிகளை கண்டறிவதற்காக நடமாடும் ஆய்வக வசதிகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து கருத்து தெரிவித்த அந்த நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் UCP Perera, இந்த விசேட வேலை திட்டம் எதிர்வரும் மாதங்களில் நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னோடி திட்டமாக கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் 57 பயணிகள், பேருந்து சாரதிகள் இந்த நடமாடும் ஆய்வக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்களில் 10 சாரதிகள் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போலீசாரின் ஒத்துழைப்புடன் இத்தகைய திடீர் சோதனை இனிவரும் காலப்பகுதிகளில் தீவிரப்படுத்தப்பட உள்ளன. அதிகாரத்தை பெறுவதற்கு பாடுபடுவதை விட எதிர்காலத்தில் மேலும் பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளதாக விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்கான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், நிறைவேற்று அதிகாரமும் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்பட்டதாக அடிக்கடி கூறப்படுகின்றது. நிறைவேற்று அதிகாரத்தை பற்றி பேசும்போது நாமே போராடி அந்த அதிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவை ஆணைக்குழுவுக்கு வழங்கினோம் என்பதை மறந்து விடுகின்றோம். நிறைவேற்று ஜனாதிபதியால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். 13ஆம் திருத்தம் மற்றும் 17ஆம் திருத்தங்கள் மூலம் கொண்டுவரப்பட்ட திருத்தங்கள் நிறைவேற்று ஜனாதிபதியின் அதிகாரத்தை கட்டுப்படுத்துகின்றது. மேலும் சில நியமனங்கள் மற்றும் நீக்கங்களை நிறைவேற்று அதிகாரத்தால் செய்ய முடியாது என்பதை நாங்கள் மறந்துவிடுகின்றோம். பொது சேவையின் ஆட்சேர்ப்பு, இடமாற்றங்கள், பதவி உயர்வு மற்றும் ஒழுங்கு நடவடிக்கைகள் பொது சேவை ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. பல உயர் பதவிகளுக்கான நியமனங்கள் அரசியலமைப்பு சபையால் செய்யப்படுகின்றது. 159 பேரை பயன்படுத்தி அந்த அதிகாரங்களை மீண்டும் பெற முடியாதா என்று சிலர் கேட்கின்றார்கள். அவ்வாறு செய்தால் ஜனநாயகம் ஒழிக்கப்படும். அதனால் எதிர்காலத்தில் நமக்கு பாரிய கஷ்டங்கள் காத்திருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது 13 முதல் 18 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் அதிகளவில் மனநல பாதிப்புகளுக்குள்ளாகி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படும் போக்கு அதிகரித்துள்ளதாக தேசிய மனநல நிறுவனத்தின் விசேட வைத்திய நிபுணர் செனாலி விஜயதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். கோவிட் காலத்தில் பாடசாலைகள் மூடப்பட்டதால் கல்வி நடவடிக்கைகள் இணைய வழியில் நடைபெற்றது. இது சிறுவர்களின் கைகளில் தொலைபேசிகள் தங்கு தடையின்றி கிடைக்க வழிவகுத்தது. கல்வியின் தேவைகளுக்காக தொடங்கிய இந்த பழக்கம் தற்போது அடிமைத்தனமாக மாறியுள்ளது. இதனால் பல சிறுவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கையடக்க தொலைபேசி மட்டுமன்றி போதைப் பொருளுக்கு அடிமையாதலும் 11 வயது சிறுவர்கள் பாரிய மனநல சிக்கலை எதிர்கொண்டு வருகின்றார்கள். சமூக ரீதியான இடைவெளிகள் காரணமாக உருவான இந்த கையடக்க தொலைபேசி பழக்கம் இன்று ஒரு பாரிய சமூக பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. 13 தொடக்கம் 18 வயது வரையான பிள்ளைகளை இதனால் அதிக பாதிக்கப்படுகின்றார்கள் என விசேட வைத்திய நிபுணர் செனாலி விஜயதுங்க தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் இலவச திரிபோசா பல மாதங்களாக சில பிராந்திய சுகாதார அதிகார அலுவலகங்களுக்கு கிடைக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.
தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவு விநியோகத்தை வழங்க முடியாததால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளம் போதுமான அளவு இல்லாததே இதற்கு காரணம் என்று இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்நாயக்க கூறியுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் 4800 மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அண்மையில் அந்த அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சரவை ஒப்புதல் நிலுவையில் உள்ள நிலையில் 2000 மெட்ரிக் டன் சோளம் 3 வாரங்களுக்கு மேலாக சுங்கச்சாவடியில் தேங்கி நிற்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் தனது நிறுவனம் கோரிய அளவில் 300 மெட்ரிக் டன் மட்டுமே பெற்றதாகவும் இது தேவையை பூர்த்தி செய்யும் அளவு திரிபோசாவை உற்பத்தி செய்ய போதுமானது இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தேவையான அளவு திரிபோசா மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து பிராந்திய சுகாதார அதிகாரிகள் அலுவலகங்களுக்கும் ரத்னபுரி, கேகாலை மற்றும் புத்தள மாவட்டங்களில் உள்ள பிராந்திய சுகாதார அதிகாரிகள் அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் உற்பத்தி செய்யப்படும் திரிபோசாவை விநியோகிப்பதில் சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் போக்குவரத்துக்கு போதுமான லோரிகள் இல்லாமையே இதற்கு காரணம் என்றும் இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.